குளிர்காலத்தில் கூந்தலை பாதுகாப்பது எப்படி? தலைமுடியை ஈரப்பதமாக்குவது முக்கியமானது. குளிர்ந்த வறண்ட காற்று முடியின் ஈரப்பதத்தை உறிஞ்சும், முடி வறட்சி மற்றும் முடி உடைதலை ஏற்படுத்தும். ஈரப்பதமூட்டும் ஷாம்பு மற்றும் கண்டிஷனரை பயன்படுத்துவது நல்லது. கூந்தலில் இயற்கை எண்ணெய்களை அகற்றாமல் சுத்தம் செய்யும் ஷாம்பை பயன்படுத்தலாம். ஈரப்பதமாக இருக்கும் ஹேர் ரொட்டீன் ஹேர் கண்டிஷனர் பயன்படுத்த வேண்டும். குளிர்காலத்தில் டீப் கண்டிஷனிங் அவசியம். வாரம் ஒரு முறை ஊட்டமளிக்கும் ஹேர் மாஸ்கை பயன்படுத்தினால் இழந்த ஈரப்பதம் நிறைந்து முடியை வலு வலுப்படுத்தலாம். தலைமுடிக்கு நீரோட்டத்தை அதிகரிக்க இயற்கை பொருட்கள் மற்றும் எண்ணெய்கள் நிரம்பிய மாஸ்க் போடலாம். குளிர்கால முடி பராமரிப்பு வழக்கத்தில் இலகுராக எண்ணெயை சேர்த்து அடைப்பது பளபளப்பை உண்டு செய்யும். இறுதியாக, குளிர்காலத்தில் கூந்தல் பராமரிப்பில் கூந்தல் சுத்தம் என்பது முக்கியமானது. உங்கள் கூந்தலின் தன்மைக்கேற்ப சரியான முறையில் கூந்தலை சுத்தம் செய்வதன் மூலம் கூந்தல் சேதமடைவதை தடுக்க முடியும்.